நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அஹ், மாற்றுத்திறனாளிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. இதில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அரசு வேலைவாய்ப்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு சதவீத இடஒதுக்கீடு வழங்குவது வந்து உறுதி செய்யப்பட வேண்டும் அப்படின்னு வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு. மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்டங்களை எவ்வித தாமதமின்றி வழங்கிட அனைத்து துறைகளையும் ஒருங்கி ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நலத்திட்டங்கள் உபகரணங்கள் அஹ், பெற விண்ணப்பித்து காத்திருப்போர் பட்டியலில் உள்ள தகுதி நலத்திட்ட உதவிகளை வந்து தாமதமின்றி வழங்கணும் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறாரு. மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு வேலைவாய்ப்பில் நான்கு சதவீத இடஒதுக்கீடும், உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீடும் மற்றும் இருபது நபர்களுக்கு மேல் பணிபுரியும் தனியார் நிறுவனங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு சம வாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி உறுதி செய்ய முதல்வர் அறிவுறுத்தி இருக்கிறாரு. கண்டிப்பாக நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாற்றுத்திறனாளிகளுக்கு இது ஒரு நல்ல செய்தி. மற்ற நண்பர்கள், தோழர்கள் எல்லாரும் வேலை வாய்ப்பில் எத்தனை சதவீதம் அஹ், வழங்கப்பட்டு வருகிறது, அஹ், ஒவ்வொரு சமூகத்துக்கும் எத்தனை வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இடஒதுக்கீடு சம்மந்தமாக நிறைய அப்பப்போ கருத்து வேறுபாடுகள், அஹ், சட்ட திருத்தங்கள்லாம் மாறுபட்டு கொண்டு வருகிறது. அதனால் தோழர்கள் எல்லாம் ஒவ்வொரு சமூகத்துக்கும் எவ்வளோ இடஒதுக்கீடு வழங்குறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் நமக்கு உண்டான உரிமைகளை நாம் அப்பப்போ தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போ தான் நம்மளுடைய உரிமைகள் வந்து காக்கப்படும். அது மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் சரி, மற்ற இடஒதுக்கீட்டு பிரிவில் இருக்கிற எல்லாருமே மிக முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். நன்றி நண்பர்களே. இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.